இன்று நாம் பார்க்கும் குறள் 130. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, அறிவு மட்டுமின்றி அதனுடன் அடக்கமும் இணைந்திருக்கும் போது தான் அறம் மனிதனை தேடி வந்து சேரும். கோபத்தை அடக்கிக் கொள்ளும் தன்மையும் அடக்கத்துடன் கூடிய கல்வியும் ஒருவரை அறத்தின் வழியில் நிலைத்திருக்கச் செய்கின்றன. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா அவர்கள் கூறுவது, கல்வி கற்றவனாக இருந்தாலும் அடக்கம் இல்லையெனில் அதனால் பயனில்லை. ஆனால் கல்வியோடு அடக்கமும் சேர்ந்திருந்தால் அறம் அவனைத் தேடி வந்து நிலை பெறும். அறம் தானாக வந்து சேரும் நிலை அடக்கம் மற்றும் கல்வி சேர்ந்தவருக்கே உரியது.